KN Nehru வீட்டிற்கு வங்கி அதிகாரிகள் வரவழைப்பு. விடிய விடிய நடந்த சோதனை. வெள்ளை நிற பெட்டியில் அள்ளிச் சென்ற அமலாக்கத்துறையினர். திருச்சி தில்லை நகரில் உள்ள அமைச்சர் KN நேருவின் வீட்டிற்கு காலை 6:45 மணியளவில் 5 கார்களில் துணை ராணுவ பாதுகாப்பு படையினருடன் வந்த 10க்கும் அதிகமான அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனைக்கு வந்தபோது சட்டப்பேரவை நடைபெறுவதால் அமைச்சர் நேருவும் அவரது துணைவியாரும் சென்னையில் இருப்பதாக அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதேபோல KN Nehru மகனும் பெரம்பலூர் எம்பியுமான அருண் நேருவும் டெல்லியில் உள்ளார். வீட்டில் சமையலர் மற்றும் உதவியாளர், பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் மட்டுமே இருப்பதை தெரிந்து கொண்ட அமலாக்கத்துறை அதிகாரிகள் திருச்சி பாரதி நகரில் வசிக்கும் நேருவின் மகள் ஹேமா, அவரது கணவர் ஆனந்த் ஆகியோரை அமலாக்கத்துறையினர் அழைத்து வந்து அமைச்சர் KN Nehru வீட்டில் சோதனையை தொடங்கினர். அப்போது வீட்டில் இருந்தவர்களிடம் செல்போன்களை வாங்கி வைத்துக் கொண்ட அமலாக்கத்துறையினர் வீட்டிலிருந்து யாரும் வெளியேறக்கூடாது என தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து அமலாக்கத்துறையினர் வந்த காரிலிருந்து பிரிண்டர், சூட்கேஸ் ஆகியவற்றை அடுத்தடுத்து வீட்டுக்குள் எடுத்துச் சென்றனர். கடந்த 2021ஆம் ஆண்டு KN Nehru தொடர்புடைய TVH Homes நிறுவனம் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் கடன் பெற்றதில் மோசடி செய்திருப்பதாக எழுந்த புகாரின் பெயரில் CBI வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். குறிப்பாக இந்த விசாரணையில் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நிகழ்ந்திருப்பதாக கூறி அமலாக்கத்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். அது மட்டுமின்றி ஏற்கனவே கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக TVH Homes கட்டுமான நிறுவனம் மற்றும் மற்றொரு நிறுவனத்தில் நடைபெற்ற வருமான வரித்துறை சோதனையில் 90 கோடி மதிப்பிலான தங்கம் மற்றும் 500 கோடிக்கு மேல் வருமான வரி செலுத்தவில்லை என்ற தகவல் வெளியானது. இதன் அடிப்படையில்தான் தற்போது சோதனையில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் திருச்சியில் அருண் நேருவின் வீட்டிற்கு ஏறத்தாழ 10 மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்று வந்த சோதனை மாலை 5:30 மணியளவில் சோதனை நிறைவு பெற்றதாக கூறப்பட்ட நிலையில் பல கோடி ரூபாய் மதிப்பிலான வங்கி பரிவர்த்தனை குறித்த ஆவணங்களை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைப்பற்றியதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது KN Nehru குடும்பத்தினர் கணக்கு வைத்திருக்கும் இரு முக்கிய வங்கிகளைச் சேர்ந்த அதிகாரிகளை சோதனை நடைபெற்ற KN Nehru வீட்டிற்கு வரவழைத்துள்ளனர். கைப்பற்றிய ஆவணங்களை அதிகாரிகளிடம் காட்டி விசாரணை நடத்திய அமலாக்கத்துறை அதிகாரிகள் பின்னர் முக்கிய ஆவணங்களை ஒரு வெள்ளை நிற பெட்டியில் வைத்து அமலாக்கத்துறையினர் காரில் எடுத்துச் சென்றுள்ளனர். இந்த சோதனையின் போது பணம் ஏதாவது கைப்பற்றப்பட்டதா என்பது குறித்து அமலாக்கத்துறை எந்தவித தகவலையும் வெளியிடவில்லை. இருந்தும் இந்த சோதனையில் பல்வேறு முக்கிய ஆவணங்கள் இதுவரை சிக்கி இருப்பதாகவும், இருப்பினும் முழுமையான சோதனை நிறைவடைந்த பின்னரே எவ்வளவு ஆவணங்கள் மற்றும் எவ்வளவு கணக்கில் வராத பணம் சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன என்ற தகவல் வெளியாக உள்ளதாக கூறப்படுகிறது.
உங்கள் Dinaseval.